வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கோடை காலம் குளிர்காலத்துலலாம் அதிக வெப்பம் குளிர் காரணத்தினால சில செடிகளில் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் அப்படியே பச்சையாகவே இருக்குங்க. சில சமயத்தில் வாடியும் போயிடும். அதாவது நல்லா இருக்குங்க, கா சாயந்தரம் பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், காலையில் போய் பார்த்தோன்னா அப்படியே வாடி போயிருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா என்விரான்மெண்டல் ஸ்ட்ரெஸ். அதாவது அந்த செடிகளுக்கு வந்து என்வைரான்மெண்ட் அந்த ரெசிஸ்டன்ஸ், அந்த பருவநிலையை எதிர்த்து வளரக்கூடிய சக்தி அந்த செடிகளுக்கு இல்லாதது தான் காரணங்க. இதுக்கு இந்த organic விவசாயிகள்லாம் இந்த கோடை காலத்தில் அதிகம் பயன்படுத்தும் உரம், அதாவது மாதம் ஒரு முறை பயன்படுத்தினா போதாங்க, vam, அதாவது வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்கோரைசா, இது வந்து ஃபுல் ஃபார்முங்க. இது ஒரு பயோ ஃபெர்டிலைசராகவும் பயன்படும், ஒரு ஃபங்கிசைடாகவும் பூஞ்சை கொல்லியாகவும் பயன்படும். முதல்ல இதனுடைய பயன்பாடெல்லாம் சொல்கிறேங்க, அதுக்கப்புறம் இதை எப்படி பயன்படுத்தலான்றதையும் சொல்கிறேன். அப்புறம் இந்த வாமை வாங்க முடியாதவங்க நம்ம வீட்டிலேயே ஜீரோ பட்ஜெட்டை வீட்டிலேயே தயாரிக்கலாம். அது என்னன்றதையும் இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras terrace garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இந்த பருவநிலை எதிர்ப்பு சக்தி, அதாவது என்விரான்மெண்ட் ரெசிஸ்டன்ஸ் அந்த செடிகளுக்கு இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நாம தாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, இந்த வடித்த சாதம் அப்புறம் அந்த காய்கறிகளெல்லாம் பச்சையாகவே அரைச்சி, இல்லைன்னா அந்த காய்கறிகளை அப்படியே பச்சையாகவே அந்த மண்ணில் போடுவாங்க. அப்புறம் மீனெல்லாம் கூட அப்படி அப்படியே அந்த செடிகள் பக்கத்தில் போடுறாங்க. அந்த மாதிரிலாம் போடக்கூடாதுங்க. அதுக்கு வந்து நல்லா மக்க வைக்கணும். நாலுலேருந்து அஞ்சு நாள் நல்லா மக்க வச்சு அந்த தண்ணியை வந்து ஒன் is to ஃபைவ்ன்ற ரேஷியோவில் டைல்யூட் பண்ணி தாங்க செடிகளுக்கு ஊற்றணும். சில பேர் அதை அப்படியே அரைச்சி அப்படியே ஊற்றி இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. அடுத்ததாக நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்க, மண்ணை வந்து எப்போவுமே ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும், ஆனால் தேங்கக்கூடாதுன்னு நான் அடிக்கடின்னு சொல்லுவேன். சில செடிகளுக்கு மண்ணுடைய ஈரப்பதத்தை பார்த்துட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். மண் கொஞ்சம் காயணும். அந்த மாதிரி காயாமல் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும்போது அங்கே வந்து செடிகளுக்கு தீமை செய்யக்கூடிய ஃபங்கஸ், அந்த பூஞ்சைகள் என்னாகும் அதிக அளவில் வளரும். வளர்ந்து என்ன பண்ணனா அதனுடைய அந்த ஹைஃபே மைசிலியம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே திக்காக ஒரு கார்பெட் மாதிரி அந்த மண்ணை ஃபுல்லாக மூடிடும். அப்புறம் அந்த வேர்களை சுற்றியும் மூடும்போது அந்த வேர்களால் சுவாசிக்க முடியாது, ஏன்னா மண்ணில் காற்றோட்டம் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த வேர்களில் வந்து அந்த ரூட்டர்ஸ், வெள்ளை நிற வேர்கள் தான் வந்து அந்த மண்ணுலேருந்து சத்துக்களை உறிஞ்சி செடிகளுக்கு தரும். அந்த ரூட்டாஸ் வந்து அந்த வெள்ளை நிற வேர்கள் வந்து உருவாகாது. ஸோ சத்துக்கள் போகாமல் அந்த செடியானது சரியாக வளராது. இதன் காரணமாக அந்த செடியால் அந்த பருவநிலையை எதிர்த்து போராட முடியாமல் வளர்ச்சி இல்லாமல் சில நேரத்தில் வாடியும் போயிடுங்க. இந்த vam பயோ ஃபர்டிலைசரை நான் எஸ்ஜே organic சேலம் அவங்கக்கிட்ட தாங்க வாங்கினேன். இந்த vam பயோ பயோ ஃபர்டிலைசரில் செடிகளுக்கு நன்மை செய்யக்கூடிய பூஞ்சை, அதாவது மைக்கோரைசான்னு சொல்லுவாங்க. இந்த பூஞ்சைகள் உறங்கும் நிலையில் இருக்கும். இதை மண்ணில் நம்ம போடும்போது பல மடங்காக வளருங்க. வளர்ந்து முதல்ல அது என்ன செய்யணும்னா, செடிகளில் அந்த வே மண்ணில் இருக்கிற வேரை சுற்றி இருக்கிற அந்த தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாவாக இருக்கட்டும், இந்த அந்த ஃபங்கஸை எல்லாத்தையும் அழிச்சிடுங்க. அடுத்ததாக இந்த மைக்கோரைசா ஃபங்கஸ் என்ன பண்ணனா, அந்த வேர்களில் வந்து ஒரு துளை போட்டுட்டு வேர்களுக்கு உள்ளே போய் வளரும். அதாவது சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப்பில் வாழும். அதாவது வேரால் பூஞ்சைக்கு நன்மை, அந்த பூஞ்சையால் வேர்களுக்கு நன்மை, அந்த முறையில் வாழுங்க. இந்த மைக்ரோரைசா பூஞ்சைக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு தேவையான கார்போஹைட்ரேட்ஸ் அண்ட் குளுக்கோஸ் வந்து வேர்கள் வந்து அந்த பூஞ்சைக்கு கொடுக்கும். இந்த பூஞ்சை என்ன செய்யணும்னா, இந்த மண்ணில் கரையாத சத்துக்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கரைக்கும். அதாவது அந்த பாஸ்பரஸ், கால்சியம், ஜிங்க் இந்த மாதிரியான சத்துக்களை எளிதில் அந்த வேர்கள் வந்து உறிஞ்சிற மாதிரி அதை வந்து கரைச்சி கொடுக்குறோம். அந்த முக்கியமான வேலையை செய்யுதுங்க. அடுத்ததாக இந்த vam வந்து ஒரு முக்கியமான வேலையை செய்யுதுங்க. அதாவது பாஸ்பரஸ் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு செடிக்கு பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு பாஸ்பரஸ் தேவைங்க. இந்த பாஸ்பரஸ் மண்ணில் இருக்கிற அந்த பாஸ்பரஸ் எல்லாம் நல்லா கரைச்சி அந்த வேர்கள் வந்து ரொம்ப எளிதில் உரியக்கூடிய அளவில் இந்த பூஞ்சைகள் செஞ்சு தருதுங்க. அப்புறம் வந்து அந்த வேர்கள் வந்து உரிய அந்த சத்துக்களை உரியறதுக்கு ஒயிட் ஹேர்ஸ், அதாவது வெள்ளை நிற வேர்கள் அதிகமாக உருவாகுது. இதனால் அதில் இருக்கிற சத்துக்கள் முழுமையாக மண்ணில் இருக்கிற அந்த சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சி அந்த வேர்கள் செடிகளுடைய மற்ற பாகங்களுக்கு அனுப்புங்க. இதனால நிறைய கிளைகள் உருவாகும். இலைகள்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இந்த இலைகள் என்ன பண்ணுன்னா தனக்கான உர உணவை வந்து சூரியன்லேருந்து ஃபோட்டோசிந்தசிஸ், அதை ஒளிச்சேர்க்கை மூலமாக தயாரிக்கும். அப்போது அதுலேயும் உணவை அதிகமாக தயாரிக்கும் போது அந்த செடியானது நல்ல செழுமையாக நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளரும். இது வந்து பருவநிலையையும் எதிர்த்து போராடக்கூடிய சக்தி அந்த செடிகளுக்கு கிடைக்குது. ஒரு செடி வந்து நல்ல கிளைகளோட நிறைய அந்த ஆரோக்கியமான இலைகள் வேர்கள் இருந்தால் தாங்க அதில் அதிகமான நம்ம பூக்களை எதிர்பார்க்க முடியும். பூக்களும் அதிக அளவில் பூக்கும். இந்த vam ஃபெர்டிலைசரை நீங்கள் எல்லா விதமான பூச்செடிகளுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ரோஜா, மல்லிகை, சாமந்தி மாதிரி பூச்செடிகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த vam உரத்தை வந்து இந்த வெயில் காலத்தில் நீங்கள் பயன்படுத்தும் போது கோடை காலத்திலும் அதிகமான பூக்கள் பூக்குங்க. இதை காய்கறி செடிகளுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம், பழ மரங்களுக்கும் பயன்படுத்தலாம். இப்போ பழ மரங்கள்னால் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பழ மரங்களுக்கு ஐம்பது கிராம் போடலாங்க. பெரிய மரமாக இருந்துச்சுன்னா நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ மாடி தோட்டத்துக்கு நான் சொல்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் இந்த வாமை எடுத்துக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி உங்ககிட்ட என்ன கம்போஸ்ட் இருக்கோ, மண்புழு உரமோ இல்லை காய்கறி கழிவு அந்த உரமோ இல்லை மாட்டுத்தொழு உரம் கவுடங் மென்யூரோ இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி இல்லைன்னா ரெண்டு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இதை ஒ ஒன் டீஸ்பூன் வாமை போட்டுட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு செடிகளுக்கு மண்ணில் போடுங்க. மண்ணில் போட்டுட்டு உடனே நீங்கள் தண்ணியை ஊற்றிடணுங்க.
அடுத்ததாக இந்த நாற்று தயாரிப்போம் இல்லைங்களா, அந்த கவுடங் மென்யூர் அண்ட் மண்புழு உரத்தையும் கலந்து நம்ம விதையெல்லாம் போடும்போது அதுலேயும் இதை கொஞ்சமாக கலந்து நீங்கள் நீங்கள் நம்ம விதைகளை விதைக்கும் போது அந்த நாற்றுகள் வந்து நல்லா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோடு நல்லா வளருங்க. ஆரோக்கியமாக வளரக்கூடிய நாற்றுகளுக்கு நோய் தாக்குதலும் பூச்சி தாக்குதலும் ஏற்படாது. நீங்கள் அதிக அளவில் அந்த செடியில் பூக்கள் பூக்கும், காய்களும் காய்க்கும். இந்த vam ஃபெர்டிலைசர் வந்து லிக்விட் ஃபார்ம்லேயும் விற்கிறாங்கங்க. அஞ்சு எம்எல் ஒரு லிட்டரு தண்ணி கலந்து மண்ணுக்கு ஊற்றுங்க. இது மெயினாக மண்ணுக்கு தாங்க ஊற்றணும். வறட்சியான காலத்தில் இந்த இயற்கை விவசாயிகள்லாம் இந்த வாமை அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்கங்க. அப்புறமா எந்த விதமான பயோ ஃபெர்டிலைசர் நீங்கள் வாங்கினாலுமே நல்ல ஒரு தரமான கடையில் வாங்குங்க. இந்த ரோடுகளெல்லாம் போட்டு விற்பாங்க, அதெல்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அப்புறம் ஒன் இஸ்ட் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு கொடுப்பாங்க, அதுவும் வாங்காதீங்க. இந்த பயோ இந்த நுண்ணுயிர்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் தாங்க அது உயிர் வாழும். அதிகமான வெப்பநிலையில் இதுங்க உயிர் வாழாது. அந்த மாதிரியான பயோ ஃபெர்டிலைசரை நீங்கள் செடிகளுக்கு போட்டால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அப்புறம் எக்ஸ்பைரி டேட் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா அந்த காலாவதியான அந்த பயோ ஃபெர்டிலைசரால் உங்களுக்கு செடிகளுக்கு எந்த வித நன்மையும் ஏற்படாது. அப் சப்போஸ் அந்த எக்ஸ்பைரி டேட் போடலன்னா அந்த கடைக்காரங்கிட்ட கேளுங்க, இது எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலான்னு கேட்டு வாங்குங்க. ஏன்னா நம்ம காசு கொடுத்து தான் எதுவுமே வாங்குகிறோம் இல்லைங்களா. இந்த vam பயோ ஃபெர்டிலைசரை நம்ம கடையிலேருந்தா வாங்கி உபயோகப்படுத்தணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ஜீரோ பட்ஜெட்டில் தயாரிக்கலாங்க. அந்த காலத்தில் தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இந்த vam பயோ ஃபெர்டிலைசரை கடையிலெல்லாம் வாங்கி பயன்படுத்தியது கிடையாது. அவங்க என்ன பயன்படுத்தினாங்களோ அந்த முறையை தாங்க நான் சொல்லித்தரேன். இது ஒன்றும் இல்லைங்க, நல்ல தரமான இலை மக்கு உரம். அதில் இந்த வெசிகுலர் அர்பஸ்குலர் மைக்கோரைசா ஃபங்கஸ் அதிக அளவில் இருக்குங்க. இந்த vam நம்ம கடையில் வாங்கி பயன்படுத்தும் போது என்னென்ன பயன்கள் இருக்கோ அது எல்லாமே இந்த தரமாக நம்ம உற்பத்தி பண்ண அந்த இலை மக்கு உரத்தில் அதிக அளவில் இருக்குது. அந்த நான் இந்த இலை மக்கு உரத்தை எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதோடைய லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க, அதை போய் பார்த்து அதை செஞ்சுக்கோங்க. இப்போ கோடை காலம் தானே, அதிக அளவில் உங்களுக்கு இலை காஞ்ச இலைகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி நீங்கள் நீங்களே செஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.